புரட்டாசி 1 அடுத்த புதன்கிழமை இதை மட்டும் செய்ய மறந்துடாதீங்க. புரட்டாசி மாதம் பக்தர்களுக்கு மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்தது. குறிப்பாக சனிக்கிழமை விரதமும் பெருமாள் வழிபாடும் வாழ்க்கையில் நல்வாழ்வையும் தெய்வ அருளையும் வழங்கும். இந்த ஆண்டு புரட்டாசி மாதம் செப்டம்பர் 17 புதன்கிழமையிலிருந்து தொடங்குகிறது. மாதத்தின் முதல் நாளே ஏகாதசி நாளாக அமைந்திருப்பது மிகச் சிறப்பு. புரட்டாசி மாதம் புதன் கிரகத்திற்குரியது என்பதால் புதனுக்குரிய அதிதேவதையான மகாவிஷ்ணுவை வழிபடுவது இரட்டிப்பு பலனளிக்கும். புரட்டாசி மாதத்தில் வரும் ஒவ்வொரு சனிக்கிழமையிலும் பெருமாளை விரதத்துடன் வழிபடுவது மிகுந்த புண்ணியத்தை தரும். இதனால் சனி பகவானால் உண்டாகும் துன்பங்கள் குறைந்து வளமான வாழ்க்கை அமையும். பிற மாதங்களில் சனிக்கிழமையில் விரதம் கடைபிடிக்க முடியாதவர்களுக்கும் குறைந்தது புரட்டாசி மாத சனிக்கிழமைகளில் விரதம் இருந்தால் பல மடங்கு பலன் கிடைக்கும். பெருமாளுக்கு துளசி அர்ச்சனை, துளசி மாலை, மாவிளக்கு, தளிகை சமர்ப்பணங்கள் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. விஷ்ணு சகஸ்ரநாமம் படிப்பதும் பெருமாள் மந்திரங்களை சொல்வதும் பக்தர்களுக்கு பரிபூர்ணமான அருளை வழங்கும். குறிப்பாக திருப்பதி ஏழுமலையானை இந்த மாதத்தில் மனதார நினைத்து வழிபடுவது 2 மடங்கு பலன் தரும். புரட்டாசி மாதத்தில் மகாலயபட்ச வழிபாடு மற்றும் நவராத்திரி வழிபாடும் இடம்பெறும். இவ்விரண்டு வழிபாடுகளும் முன்னோர்களின் ஆசிகளையும் தெய்வ அருளையும் பெற்றுத் தருவதாக நம்பப்படுகிறது. புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமைகளில் பெருமாளை சரணடைந்தால் அனைத்து துன்பங்களும் விலகி அமைதியும் நலன் நிறைந்த வாழ்க்கையும் கிடைக்கும் என்று நம்பிக்கையோடு பக்தர்கள் தீவிரமாக வழிபாட்டில் ஈடுபட்டு வருவது மிக மிக குறிப்பிடத்தக்கது. இதுவே புரட்டாசி மாத சிறப்பு. புரட்டாசி மாதத்தின் தொடக்கத்தையும் சனிக்கிழமை விரதத்தின் சிறப்பையும் பெருமாள் வழிபாட்டின் பலன்களையும் மகாலய மற்றும் நவராத்திரி வழிபாட்டையும் தெரிந்து கொண்டீர்களா? இதுதான் புரட்டாசி மாத விசேஷம்.